பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிப்படைந்த ஒரு பெண் சுகம் பெற்ற நிகழ்வு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. விவிலியம் சொல்கிறது, அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு இயேசுவிடம் சுகம் பெற்றுக்கொள்ள செல்கிறார். அவர் இயேசுவை குறித்து விசாரிக்கவில்லை, இயேசுவை குறித்து கூடுதல் தகவல்களை பெற்றுக்கொள்ளவில்லை. போகிற போக்கில் யாரோ ஒருத்தர் சொன்ன செய்தியை காதில் வாங்கி கேள்விப்பட்டு அந்த நம்பிக்கையில் தூண்டப்பட்டு இயேசுவை நோக்கி சென்று அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டாலே போதும் நான் சுகம் பெற்றுக்கொள்வேன் என்ற நம்பிக்கை கொண்டு கூட்டத்தை பிளந்து கொண்டு சென்று மேலுடையின் ஓரத்தை தொடுகிறார். இனி இவர்களே, ஒரு கேள்வி ஞானத்தை, கேள்விப்பட்ட ஒன்றை ஒருவரால் இவ்வளவு தூரம் நம்ப முடியுமா என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த பெண் இயேசுவினுடைய ஆடையின் விளிம்பை தொட்டாலே போதும் சுகம் பெறுவேன் என்று நம்பினார். அதில் உறுதியாக இருந்தார். எனவே அந்த உறுதியான நம்பிக்கை தான் அவருக்கு சுகம் கொடுத்தது. இந்த நம்பிக்கை தான் இன்னொருவருடைய நம்பிக்கையையும் வலுப்படுத்தியது. யாயிர் அவர் தொழுகை கூட தலைவர். தொழுகை கூட தலைவர் என்றால் அவர் கடவுளை பற்றியும் கடவுளுடைய ஆற்றலை பற்றியும் அதிகமாக தெரிந்திருந்தவர். தன்னுடைய மகள் இறந்துவிட்டாள் என்று செய்தி வருகிற பொழுது தனது நம்பிக்கையில் அவர் சற்று தளர்வடைகிறார். இயேசுவை தேடிச் செல்கிற பொழுது, நீர் வந்து தொட்டால் என்னுடைய மகள் சுகம் பெற்றுக் கொள்வார் என்று எந்த நம்பிக்கையில் சொல்லியிருந்தாரோ அந்த நம்பிக்கையிலிருந்து பின்வாங்குகிற பொழுது ஆண்டவர் இந்த பெண்ணை முன்னிறுத்தி சொல்கிறார், கேள்வி ஞானத்தால் சுகம் பெற்றுக்கொண்ட இவருடைய நம்பிக்கையை பாருங்கள். கேள்விப்பட்டவருக்கே இந்த சுகம் கிடைக்கும் என்று சொன்னால் என்னை நம்பிய உமக்கு எவ்வளவு நலம் கிடைக்கும் என்று சொல்லி அவரை தேற்றி, அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று சொல்கிறார். இனியவர்களே, பல நேரங்களில் கேள்விப்பட்டவர்களுடைய நம்பிக்கை அடிப்படை நம்பிக்கை கொண்டவர்களை விட அதிக சக்தி வாய்ந்தது என்கிறதை இந்த நிகழ்வில் நான் பார்க்கிறேன். கேள்வி ஞானத்தை பெற்ற ஒரு பெண் தன்னுடைய நம்பிக்கையால் ஆண்டவரை பற்றிய அடிப்படை அறிவை கொண்டவருக்கே ஆற்றல் கொடுக்கிறவராக மாறிப்போகிறார். இந்த நிகழ்வை யோசித்து பார்ப்போம். நாம் ஆண்டவரை நம்புகிற மக்கள் என்றால் அதீதமான நம்பிக்கை கொள்வோம், அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்வோம்.